வாங்க.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தான் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்போ எல்லாமே தலைகீழா போனுச்சு, தடமாறி நின்னுச்சு.
10,10,000 ரூபாய்.
நிலாவுல தண்ணீர் இருக்கான்னு தேடுறோம், ராக்கெட்டை ஏவுறோம், குடிநீர பூமியில வியாபாரம் பண்ணுறோம்.
இதுக்கு முன்னாடி சத்தியமா எனக்குமே தெரியாது தண்ணி எவ்வளோ அவசியம் அப்படிங்கிறது.
நீரின்றி அமையாது உலகு என்றான் பாரதி. உண்மையாகவே இந்த உலகத்தில் நீர் என்பது மிகவும் இன்றியமையாத தேவையாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் இருக்கின்றது என்பது நாம் அனைவரும் அறிந்த தெரிந்த ஒரு உண்மை. எனவே அப்படிப்பட்ட ஒரு நீரை ஒரு சமுதாயம், நாளைய சமுதாயமாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கிடைக்காவிட்டால், அதுவும் பாடசாலைக்கு கிடைக்காவிட்டால் எந்த அளவுக்கு சொல்லொண்ணா துயரங்களோடு அந்த பாடசாலை மாணவர்கள் உணவுக்காகவும் ஏனைய தேவைகளுக்காகவும் அங்கே இருக்கக்கூடிய தாவரங்களுக்கென்றும் பல்வேறு தேவைகளுக்காக ஒரு பாடசாலையில் நீர் என்பது அத்தியாவசியமானதாக காணப்படுகின்றது. எனவே இதற்கு மேலும் நீரினுடைய பயன்பாட்டை, தேவையை சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் யாருக்கும் கிடையாது. சரி, நேரடியாக விடயத்துக்கு வருகின்றேன். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியானது ஹோல்புரூக் தமிழ் மகா வித்யாலயத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட காட்சிகள். இங்கே பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த காவி உடை அணிந்தவர் Bogawanthalave Rahula Himi. எனவே இவர்தான் அந்த பாடசாலைக்கு 10 லட்சம் ரூபாய் நிதி உதவியின் கீழ் ஒரே வாரத்தில் 750 மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த பாடசாலை மாணவர்களுடைய நீர் தேவையை பூர்த்தி செய்திருக்கின்றார். எனவே இது மிகப்பெரிய ஒரு மகோன்னதமான ஒரு சேவை என்பதை தாண்டி நாளைய மாணவ சமுதாயம் நீரின்றி தவித்ததாக ஒரு பாடசாலையில் வரலாறு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தனக்கு தெரிந்த நண்பர்களின் உதவியோடு ஒத்தாசையோடு அவர்களுடைய பரோபகார செயல்பாடு மூலமாக இந்த நீர் தேவையை பூர்த்தி செய்திருக்கின்றார் Bogawanthalave Rahula Himi. நீங்கள் அனைவரும் கேட்கலாம், யார் இந்த Bogawanthalave Rahula Himi என்று.
இவரின் பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் சுப்பிரமணியம் மகேந்திரன். அதற்கு பிறகு சுப்பிரமணிய சர்மாவாக மாறி 26வது வயதில் பௌத்த துறவரத்தை பூண்டதற்கு பிறகு புத்த பகவானின் மகனின் பெயரான ராகுலனின் பெயரை இணைத்து ராகுல தேரர் அல்லது ராகுல ஹிமி என்பதாக இப்பொழுது உலகம் முழுவதும் தமிழ் சமூகத்திற்கு சேவையாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்தான் இந்த பொகவந்தலாவே ராகுல ஹிமி அல்லது ராகுல தேரர். இதன் மூலமாக அவர் சிங்களம், தமிழ், பாலி மொழி என்று இந்த மொழிகளிலே பரிச்சயம் பாண்டித்தியம் பெற்று தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை இந்த சிங்கள சமூகமும் இந்த சிங்கள இனமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதற்கு ஒரே வழி இந்த பௌத்த துறவரம் என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தத்தையும் அர்ப்பணித்து தமிழ் சமூகத்திற்காக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கின்றார் இந்த ராகுல ஹிமி.
நமோ புத்தாய. கௌதம புத்த பகவானிடம் போய் ஒருவர் கேட்கின்றார், மனிதனுடைய ஆயுசு காலம் எவ்வளவு காலம் ஒரு மனிதன் வாழலாம் என்று சொல்லி. புத்த பகவான் அதை கேட்டுவிட்டு அருமையான கேள்வி என்று இன்னொரு துறவியை அழைத்து அவரிடம் கேட்கின்றார், மனிதனுடைய ஆயுசு காலம் எவ்வளவு என்று சொல்லுங்களை பார்ப்போம் என்று. அவர் சொல்லுகின்றார், 50 வருடம், இல்லை என்றால் 80 வருடம், இல்லை என்றால் 100 வருடம் வாழலாம் என்று. அதை கேட்டு கௌதம் புத்த பகவான் சொல்லுகின்றார், இல்லை, ஒரு மனிதனுடைய ஆயுசு காலம் ஒரு நிமிடம். மேலே எடுத்த மூச்சை கீழே விட முடியாமல் போய்விட்டால் அந்த நொடியே நாம் இந்த உலகத்தை மறந்துவிட்டு போக வேண்டியதுதான். இதுதான் உண்மையான வாழ்க்கை. ஆனால் இந்த உலகத்திலே மனிதர்கள் பிற மனிதர்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைப்பது குறைவு. சில பேர் நினைக்கின்றார்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று, ஆனால் அவர்களிடம் பணம் இருக்காது. அதிகம் பணம் இருக்கும், ஆனால் பிறருக்கு ஏதாவது நல்லது செய்யணும் என்று யோசிக்க மாட்டார்கள். அவர்களிடம் தன்னுடைய கௌரவத்தை எப்படி அதிகரித்துக் கொள்ள முடியும் என்று தான் யோசிப்பார்கள். அது முக்கியமாக எல்லா நாட்டிலும் உள்ள அரசியல்வாதிகள் கிட்டத்திலே அது அதிகமாக இருக்கின்றது. பரவாயில்லை. நான் யோசித்தேன், நாங்கள் வாழும் கொஞ்ச நாட்களில் இந்த பாடசாலைகளிலே பாடசாலை மாணவர்களுக்கு உதவியாக ஏதாவது செய்தால் நல்லம் என்று. அப்பொழுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒரு நண்பர் ஒருவர் கூறியிருந்தால், நான் ஒரு பாடசாலைக்கு நீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று.
நான் கேள்விப்பட்டதுக்கு இணங்க மலையகத்திலே, இலங்கை திருநாட்டிலே, இலங்கை திருநாடை அழகுபடுத்துவதற்கு அதிகமாக டொலர் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு மலையக மக்கள் இந்த நாட்டின் முதுகெலும்பாக இருந்திருக்கின்றார்கள். இன்றைக்கும் அப்படிதான் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களை பற்றி பேசுவதற்கு இந்த நாட்டிலே யாரும் சரிவர இல்லை. அவர்களின் ருதிரத்தை உறிந்து குடிப்பதற்கு சில தலைவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் உடம்புக்கு ருதிரம் ஏறும் அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் நினைப்பவர்கள் குறைவாகவே காணப்படுகின்றார்கள். மலையகத்திலே பாடசாலைகளில் இந்த தண்ணீர், குடிநீர் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. நானும் போயிருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து எனக்கு நுவரெலியா மாவட்டத்திலே அக்கரப்பத்தனை தமிழ் மகா வித்தியாலயத்தில் இருந்து எனக்கு ஒரு தொலைபேசி நூடாக என்னை தொடர்பு கொண்டு, பல சமூக சேவைகள் செய்கின்றீர்களே, எங்கள் பாடசாலையிலே குடிநீர் பிரச்சனையும் மலசல கூட பிரச்சனையும் இருக்கின்றது, ஏதாவது உதவி செய்வீர்களா என்று. அந்த வெளிநாட்டிலே உள்ள நண்பர் சொல்லியிருந்தால் குடிநீர் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்று. அதனைத் தொடர்ந்து உடனடியாக ஒரு கிழமையில் சுமார் 10,10,000 ரூபாய் செலவில் அக்கரப்பத்தனை தமிழ் மகா வித்தியாலயத்தில் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைத்து விட்டோம். 7ஆம் தேதி ஆரம்பித்தோம். 10ஆம் தேதி குடிநீர் அங்குரார்ப்பணம் நிகழ்வு நடந்தது. மிக சிறப்பாக இருந்தது அந்த நிகழ்வு. பாடசாலை அதிபர், ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள் மிக சிறப்பான ஒரு நிகழ்வை நடத்தி எம்மை வரவேற்பு செய்து குடிநீர் குழாய் கிணறை மாணவர்கள் மத்தியிலே ஒப்படைத்தோம். மிக சந்தோஷமாக இருக்கின்றது. அதற்கு உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். மீண்டும் மலையகம் வருவோம். மலையகத்திலே கல்விக்கான சில உதவிகளை செய்ய தயாராக இருக்கின்றோம். மலையகத்திலே உதவி செய்ய வேண்டும் என்று விரும்பியவர்கள் இந்த பொகவந்தலாவ ராகுல தேரரை தொடர்பு கொண்டால் பரிபூர்ணமான உதவி அந்த மக்களுக்கு போய் சேரும். மலையகத்திற்காக நான், மக்களுக்காக நான், மக்களுக்காகவே நான். வாழும்போது வாழ்த்துவோம், வாழும்போதே மரணத்தை அழகுபடுத்திவிட்டு போய்விடுவோம். நமோ புத்தாய.